வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னா, பாக்கதாங்க. இப்ப நான் சொல்ல போற விஷயம் தம்மா துண்டு பலன் இவ்வளவு இருக்காம அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்ம வீட்டு சமையலறையில இருக்கிற மிகச்சிறிய மசாலா பொருள் அப்படின்னு இதை நம்ம சொல்லலாம். அசைவ உணவுகள், குருமா இதெல்லாத்துலயுமே நம்ம இதை மிகச்சிறிய அளவுல யூஸ் பண்ணுவோம். ஆனா இந்த கசகசாவில ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொன்னா நீங்க நம்ப முடியுமா? குறிப்பா வெயில் காலத்துல கசகசாவை உணவுல சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதோட மருத்துவ குணங்கள் என்ன, எப்படி எல்லாம் சாப்பிடணும் அப்படிங்கறத இப்ப நம்ம இந்த வீடியோல தொடர்ந்து தெரிஞ்சுக்க போறோம். கசகசா செடி சோம்பு செடியை போலவே இருக்கும். அந்த செடியோட விதை தான் கசகசாவை நம்ம யூஸ் பண்றோங்க. மலை பிரதேசங்கள்ல வளரக்கூடியது. இந்த சிறிய அளவிலான விதைக்குள்ள இத்தனை நன்மைகள் இருக்குதா அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படுற அளவுல இருக்கிற ஒண்ணுதான் இந்த கசகசா. குழம்பு வகைகள் திக்கா இருக்கிறதுக்காக இதை நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஆனா இது வெறுமனே கசகசா வறுத்து அப்படியே கூட நம்ம சாப்பிடலாம்னு சொல்றாங்க. கசகசாவில உள்ள ஊட்டச்சத்துக்கள் என்னன்னு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. கசகசாவில ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. குறிப்பா நம்முடைய உடலுக்கு தேவையான மினரல்கள் இதுல நிறையவே இருக்கு. ஜிங்க், காப்பர், கால்சியம், இரும்பு சத்து, இந்த மாதிரி நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துவதற்கு விட்டமின் சி எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு ஜிங்க் சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? சோ கசகசாவில ஜிங்க் சத்து அதிக அளவுல இருக்கு. இது நம்முடைய உடலோட நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணுது. எலும்பு திசு வலுவாக கூட இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. கசகசால வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவிலான கால்சியம் அண்ட் காப்பர் இருக்கு. இந்த ரெண்டு ஊட்டச்சத்துக்களுமே எலும்புகளை வலுவாகவும் ஆரோக்கியமா வைத்திருக்க உதவி பண்ணும். எலும்புகளை மட்டும் இல்ல, எலும்புகளுக்கு இடையில இருக்கிற இணைப்பு திசு இருக்கு பாத்தீங்களா, அதையுமே வலுப்படுத்தும். அடுத்ததா மூளையோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கசகசாவில் உள்ள இரும்பு சத்து மூளைக்கு செல்ற நரம்புகள், ரத்த செல்களோட வேகத்தை சீராக்க ஹெல்ப் பண்ணும். மூளையோட நரம்பு செல்கள் தூண்டப்படும். இதனால மூளையோட செயல்பாடு அதிகரிக்கும். அதனால குழந்தைகளுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கிறதுக்கு கசகசாவை பால்ல கொதிக்க வச்சு கொடுங்க. இதய ஆரோக்கியத்துக்கு இது ரொம்ப நல்லதுங்க. கசகசாவில இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள், இது உள்ள பிளவனாய்டுகள் அண்ட் ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்களா இருக்கு பாத்தீங்களா, ரத்தத்துல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிற தன்மை இருக்கு. உடல்ல கொலஸ்ட்ரால் குறையும் போது ரத்த குழாய்கள்ல கொழுப்பு படிகிறது தடுக்கப்படுது. இதனால கார்டியோவால்குலர் ஆபத்து குறையும், இதய ஆரோக்கியம் மேம்படும். தூக்கமின்மையா? கண்டிப்பா நீங்க என்ன பண்ணுங்க, கசகசாவை சாப்பிடுங்க. மொபைல், டிவி இந்த மாதிரி ஸ்கிரீன் டைம் அதிகமா இருக்கிறவங்க, மன அழுத்தம் உள்ளிட்ட பிரச்சனை உள்ளவங்க, அதிக வேலைப்பளு அப்படின்னு பல்வேறு காரணங்களால தூக்கமின்மையால நிறைய பேர் அவதிப்படுவீங்க. இப்படி தூக்கம் இல்லாம அவதிப்படுறவங்க கசகசாவை எடுத்துக்கிறதுனால நல்ல தூக்கத்தை பெறலாம். அதனால இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி பால்ல கசகசாவை சேர்த்து காய்ச்சி குடிச்சிட்டு வர நல்ல தூக்கம் வருங்க. உடல் உங்களுக்கு குளிர்ச்சியாகணும் அப்படின்னா இப்போ கசகசாவை வந்து பாத்தீங்கன்னா வெயில் காலத்துக்கு ஏற்ற மிகச்சிறந்த உணவுப் பொருள் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. உடல் சூட்டை தணிச்சு உடலை குளிர்ச்சியாக்குது. அதனால வெயில் காலத்துல பால், மோர், இளநீர் இது எல்லாத்துலயுமே நீங்க வந்து கசகசாவை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். சோ இவ்வளோ benefits உள்ள கசகசாவை இனி பார்த்தா விடுவீங்களா? வெயில் காலத்துல கண்டிப்பா அதை நீங்க சேர்த்துக்கோங்க. அண்ட் இல்லைங்க எனக்கு இதயம்லாம் ஆரோக்கியமா இருக்கணும், மூளையோட செயல்பாடுலாம் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிலாம் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நிறைய மினரல்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா. ஸோ நான் வந்து ரெகுலர் பேஸ்ல நான் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. ஸோ அளவோட யூஸ் பண்ணுங்க. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, நீங்க அளவோட வந்துட்டு எதை எந்த ஒரு பொருளையுமே வந்து பயன்படுத்துங்க. அதுவும் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ வந்து குளிர் டைம்லாம் வந்து பாத்தீங்கன்னா நைட் டைம் வந்து நீங்க எடுக்காதீங்க, மதிய நேரத்துல வந்து நீங்க வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு எந்த சைட் எஃபெக்ட்ஸும் வராது. ஸோ நீங்க ஏன்னா இயற்கையான பொருள், அதான் நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், அளவோட சாப்பிடுங்க, ஆரோக்கியமா வாழுங்கன்னு சொல்லி இந்த வீடியோ நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் கசகசாவை பத்தி இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நீங்க ஆச்சரியப்பட்டிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட அந்த அனுபவங்களை ஷேர் பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களுக்கு நீங்க பண்ணணும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அகைன் உங்களை வேறொரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்றேன். And then thank you so much, take care all.